வணக்கம். சென்னை திருவான்மியூரில் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் தலைவர் ஷேக் தாவூத் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பரப்புரையில் கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் பரப்புரை செய்தபோது கட்டுக்கடங்காமல் கூட்ட நெரிசலில் சிக்கி ரசிகர்கள், பெண்கள், குழந்தைகள் என 41 பேர் மரணமடைந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுபோன்ற சூழலை இதுவரை ஏற்பட்டது இல்லை. இது அரசியலில் சரியான அனுபவம் இல்லாததால் இதுபோன்று மரணம் ஏற்பட்டுள்ளது. அவர்களுக்கு அரசியலில் சரியான அணுகுமுறை இல்லை என்பதை இது காட்டுகிறது. ஒரு நடிகர் கூட்டம் நடத்துகிறார் என்றால் ரசிகர்கள் எவ்வாறு பொது இடங்களில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. மேலும் காவல்துறை இதற்கு சரியான பாதுகாப்பு வழங்கவில்லை. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து மரணமடைந்த போது காட்டாத வேகம் இங்கு காட்டியிருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். அதற்காக அரசுக்கு குறை கூறாமல் இருக்க முடியாது. எந்த ஒரு சாமானிய மக்களுக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அரசின் கடமையாகும்.
தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கரூர் 41 பேருடைய பலி, உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 80லிருந்து 100 பேர் வரைக்கும் மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல் இதற்கு முன்னால் எப்போவாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னா தமிழக அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரி எப்பவுமே ஏற்பட்டதில்லை. இதுல நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து எல்லாருமே சொல்றாங்க, ஒருத்தரை ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஒண்ணு, அரசியல் தலைவர்கள் எங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை, காவல்துறை சரியான பாதுகாப்பு கூடல, சரியான இடம் வழங்கல, அதனாலதான் இப்படிப்பட்ட சோக நிகழ்வு நிகழ்ந்துருச்சு அப்படிங்கிறது தாவேகாவுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. காவல்துறையில இருந்தும் அதே மாதிரி அதிகாரிகள், IAS அதிகாரிகளும் அதற்கு பதில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க கேட்டதைத்தான் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பதில் தெரிவிக்கிறாங்க. 40 உயிர்கள் வந்து பலியாயிருக்கு, ஒரு 100 பேருக்கு மேல மருத்துவமனையில இருக்கிறாங்க. இந்த பலியானவர்களுக்கு தமிழ் மாநில முஸ்லிம் லீக் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்றோம். யாரு கட்சி நடத்தினாலும் பொதுமக்களுக்காகத்தான் கட்சி நடத்துறோம். அதே போல மருத்துவமனையில இருக்கிறவங்க சீக்கிரமாக குணமடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இப்ப இந்த கட்சி நடத்துறது, ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லாம் எதுக்காகனா மக்கள் நலனுக்காக, தனிப்பட்ட மனிதர்களுக்காக அல்ல. இப்ப இந்த அரசியல் சூழலை நம்ம பார்க்கின்ற பொழுது தனிப்பட்ட மனிதர்களுடைய அதிகார வேட்கையாகத்தான் எங்களுக்கு தெரியுது. அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக ஆளுகின்ற கட்சியும் அதே போல தவெக போன்ற கட்சிகளும் இது போன்ற காரியங்களில் ஈடுபடுவதாகத்தான் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கருதுகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டோ இல்ல பிரச்சார பொதுக்கூட்டங்களையோ நடத்துகின்ற பொழுது அந்த கட்சி எந்த இடத்தை கேட்கின்றதோ அந்த இடத்தை வழங்குவார்கள். அதே போல காவல்துறையும் உளவுத்துறையும் அவர்களுடைய கூட்டங்களை எல்லாம் கணித்திருப்பார்கள். இதற்கு முன்னாலே 3-4 கூட்டங்களை இவர் நடத்தியிருக்காரு. அந்த 3-4 கூட்டங்களிலும் இதே போல நெரிசல்கள் ஏற்பட்டிருக்கிறது, எல்லாமே நடந்திருக்கு. அப்ப அதையெல்லாம் கவனத்தில் உளவுத்துறை கொள்ளலையான்னா உளவுத்துறை கவனத்தில் கொண்டதாக சொல்றாங்க. அதிக அளவுல காவல்துறையை காவலர்களை நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அதே பகுதியில 2 நாட்களுக்கு முன்னால பிரச்சார கூட்டம் போட்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் அது நடக்கல. அதுக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா திமுகவும் முப்பெரும் விழாவெல்லாம் நடத்தியிருக்காங்க. இது போல மதுரையில மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெரிய மாநாடே நடந்துச்சு. 15 லட்சம் பேரு அதுல கலந்துகிட்டாங்க. உதயகுமார் அவர்கள் தலைமையில, முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அவர்களுடைய தலைமையில அவருடைய பொறுப்புல அங்க நடந்தது. 15 லட்சம் பேரு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த மாநாடு நடந்திருக்கு. உணவு அளிக்கப்பட்டிருக்கு, தண்ணி அளிக்கப்பட்டிருக்கு, எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள் கூட்டத்தை கூட்டும் போது இப்படி ஒரு நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அதை போலவே ஆளுங்கட்சி திமுக அரசு ஒரு காவல்துறைக்கு எந்த கட்சி அனுமதி கேட்டு கொடுத்தாலும் எதற்காக அனுமதி கேட்டு நாம் காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்றுதான் அனுமதி சீட்டு கேட்கிறோம். ஒரு அனுமதி கேட்கின்ற பொழுது நாங்கள் இப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போறோம், இப்படி ஒரு பிரச்சார கூட்டத்தை நடத்த போறோம், அதுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லித்தான் லெட்டர் கொடுக்குறோம் காவல்துறைக்கு. அவங்களும் இடத்த எல்லாத்தையும் ஆராய்ந்து இடத்த ஒதுக்கி கொடுக்குறாங்க. அப்ப காவல்துறை போதிய பாதுகாப்பு கொடுக்கலையா, காவல்துறை இதை சரியா கையாளலையா அப்படின்னா அதுக்கும் கையாளாகாத தனமாகத்தான் எனக்கு தெரியுது. சரி, இதுக்கு வேக வேகமாக எல்லா அமைச்சர்களும் முன்னக்கூடியே அங்க இருக்காங்க. அதே மாதிரி முதல்வர் அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மறுநாளே காலையில அங்க இருக்காரு. துணை முதலமைச்சர் துபாயிலிருந்து உடனே அங்க வந்துடுறாரு. நீங்க இதுக்கு முன்னால கள்ளக்குறிச்சியில 68 பேர் விசசாராய வழக்குல இறந்துட்டாங்க.
அப்போல்லாம் இவ்வளவு வேகமாக அரசு முதலமைச்சரோ துணை முதல்வரோ செயல்படல. இதுல எப்படி இவ்வளவு வேகமா முன்னக்கூடியே இது தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பொதுமக்களுக்கும் இருக்கு, மற்ற கட்சிகளுக்கும் இருக்கு. இப்ப இதுல யாரு குற்றவாளி யாரு குற்றவாளி இல்லைங்கிறத தாண்டி மனித உயிரிழப்பு 41 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப இதுல வந்து நீங்க வந்து இவங்களை குற்றம் சாட்டியோ அவங்கள குற்றம் சாட்டியோ எதுவும் சொல்ல முடியாது. இவ்வளவு வேகமாக அரசு எப்படி செயல்பட்டது அப்படிங்கிற கேள்வி அங்கே இருக்கு. அப்ப இதற்கு முன்னால நடந்த சம்பவங்களில் ஏன் அப்படி செயல்படல அப்படிங்கிற கேள்வியும் அங்க தொக்கி நிக்குது. ஏன்னா இவங்க விளக்கமெல்லாம் கொடுக்குறாங்க, அதிகாரிகள் விளக்கமெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கங்கள் கொடுத்தாலும் இந்த நிலைப்பாடு எப்படி வேகமாக முதல்வருக்கு தெரியுது, துணை முதல்வருக்கு தெரியுது, அமைச்சர் பெருமக்களுக்கு, அந்த கரூர்ல இருக்க அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அவர் வேணா அந்த ஊருக்காரரு, அதனால அங்கேயே இருந்திருப்பாரு. ஆனா மற்றபடி முதல்வர் எல்லாம் உடனே மறுநாள் காலையிலே போயிட்டாங்க. அது போக இது இந்த சம்பவம் நடந்த உடனே அவங்க அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில உடனே அந்த விசாரணை கமிஷனை அமைச்சிட்டாங்க. ஒரு 4 அவர் 5 அவர்லயே இது நடந்த என்ன மறுநாளே அவங்க விசாரணைக்கு இங்க போயிட்டாங்க. 4 அவர் 5 அவர்லயே போட்டாங்க விசாரணை கமிஷன். இப்ப இவ்வளவு வேகமாக ஒன் பின் ஒன்னு போடுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் விசாரணை கமிஷன் போட்டாங்க. அதே மாதிரி காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி லெவல்ல இருக்கவரும் விசாரிக்கிறாரு. முதல்ல இருந்த அதிகாரியை மாத்திட்டு இப்ப வேற அதிகாரியை போட்டு இருக்காங்க விசாரிக்கிறதுக்கு. இப்படி வேக வேகமாக எல்லாத்தையும் மாத்துறாங்க. இப்படி மாறி அது போய்கிட்டு இருக்க நேரத்திலேயே உயர் அதிகாரிகள், அதாவது ஐஏஎஸ் அதிகாரிகள் 4 பேர் உட்கார்ந்து இன்னைக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு விசாரணை கமிஷன் போட்டதுக்கு அப்புறம் அதிகாரிகளை வச்சு விளக்கம் கொடுத்தா அதை நியாயப்படுத்தினா எதை நோக்கி அந்த விசாரணை கமிஷன் போகும்? இப்ப நீங்க விசாரணை கமிஷன் போட்டா அதிகாரிகள் விளக்கம் கொடுக்க கூடாது, பெரிய அதிகாரிகள் விளக்கம் கொடுக்க கூடாது. இப்ப நாங்க எல்லாமே சரியா செஞ்சிருக்கோங்கிற மாதிரி பெரிய அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் வந்து நீங்க பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அந்த விசாரணை கமிஷன் எதை நோக்கி போகும்? அரசு என்ன விரும்புறதோ அதை நோக்கி தானே அது போகும். சரி, இந்த விசாரணை கமிஷன்களை பொறுத்த வரைக்கும் இதே நம்ம அருணா ஜெகதீசன் அவர்களுடைய விசாரணை கமிஷன் தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்துக்கு போடப்பட்டது. அதுக்கு கொடுத்த நடவடிக்கை நான் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதுக்கு கொடுத்த நடவடிக்கை ஏதாவது இந்த அரசு எடுத்திருக்கா? திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதே போல சந்துரு அவர்கள், முன்னாள் நீதி அரசர் சந்துரு அவர்கள், இந்த பள்ளி கல்வித்துறையில ஜாதிய கலாச்சாரம் நடக்குது, அங்கங்க ஜாதிய கலாச்சாரம் இருக்கு சிறுவர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில, அதுக்கு ஒரு கமிஷனை போட்டு அவர் ஒரு பரிந்துரை கொடுத்தார் இந்த அரசுட்ட. தன்னை பாதுகாத்துக்கிட்டு உடனே ஓடியாடுறது ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு இல்ல. இவர் அங்கேயே தங்கி இருக்கணும், இவருக்கும் பாதுகாப்பு இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவர் எங்கேயாவது தங்கி இருந்து அரசு அதிகாரிகளை, நீங்க கலெக்டரையா அவரையோ இவரையோ எல்லாரையும் கூப்பிட்டு கேட்டு என்னங்க நடந்துச்சு, நான் போக முடியாது இந்த ஒரு சூழல்ல, நான் உடனே திரும்பி போக முடியாதுங்க, நான் இங்க தங்குறேன், எனக்கு தகவல் சொல்லுங்க, நான் அந்த மக்களை நேரா பாக்குறேன், ஆறுதல் சொல்றேன்லாம் சொல்லியிருக்கணும். அது அவர் செய்யல. இன்னும் அப்ப அரசியல்ல அவர் பக்குவப்படலைங்கிறது தான் எனக்கு அது தெரியுது.
காவல்துறை மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா சார்?
காவல்துறைன்னு இல்லைங்க, அரசு முழுமையா பொறுப்பேற்கணும். இப்ப அரசு தானே காவல்துறை, அரசு இதுல முழுமையாக பொறுப்பேற்கணுங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அரசு வந்து வேற பக்கமாக இதை திசை திருப்ப பாக்குறாங்க, அது கூடாதுங்கிறது தான் என்னுடைய.
அதனை சரிவர இந்த அரசு செய்யவில்லை. நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் கமிஷன் அமைத்த நிலையில், நான்கு மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அறிக்கை கொடுத்தால் எவ்வாறு சரியான தீர்வு கிடைக்கும் என்று கூறினார். உடன் தென்சென்னை மாவட்ட செயலாளர் ரகுமான் பாஷா, தென்சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலாஜி உட்பட முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.